வடமாகாண கல்வி அமைச்சினால் 2026ஆம் ஆண்டிற்கான இடமாற்ற பெயர் பட்டியல் அண்மையில் வெளியிடப்பட்ட நிலையில் இந்த இடமாற்றத்தில் கிளிநொச்சி ஆசிரியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கிளிநொச்சி தெற்கு வலயம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 2026ஆம் ஆண்டுக்கான சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டி பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களும் அம்மாவட்டத்தில் பணிபுரியும் ஏனைய ஆசிரியர்களும் அதிபர்களும் கிளிநொச்சி மாவட்ட பொது அமைப்புகளும் இணைந்து முறையற்ற விதமாக மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
அண்மையில் 2026ஆம் ஆண்டுக்கான இடமாற்ற பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த பெயர் பட்டியலில் சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வகையிலே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் பணிபுரிகின்ற, கிளிநொச்சி மாவட்டத்தை சொந்த இடமாக கொண்ட பல ஆசிரியர்கள் வேறு மாவட்டங்களுக்கு இடமாற்றம் செய்யப்படுவதாக பெயர் பட்டியல் இடப்பட்டிருக்கின்றது. இந்த இடமாற்றம் எந்த விதமான தரவுகளின் அடிப்படையில் இல்லாமல் அந்த ஆசிரியர்களுடைய கடந்த கால சேவை நிலையங்களை, அவருடைய சேவை வரலாறுகளை கருதாமல் கடந்த காலங்களிலே இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு போர் நிகழ்ந்தது. அந்த போரின் போது இந்த ஆசிரியர்கள் அந்த போர் சூழலிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி கற்று இருக்கின்றார்கள். அந்த ஒரு அபாயகரமான சூழலில் பணியாற்றிய ஆசிரியர்களுடைய அந்த கடினமான சேவைக்கு மதிப்பளிக்காமல் மீண்டும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளும் முகமாக பல ஆசிரியர்கள் வெளி இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை விட பல ஆசிரியர்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலேயே தூர பிரதேசங்களில், அதாவது போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்ற, இன்றும் போர் நிறைவடைந்து 10-15 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் இன்னும் போக்குவரத்து வசதிகள் சீர் செய்யப்படாத பல பிரதேசங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் புவிசார் நிலைமைகளை புரிந்து கொள்ளாமல், ஆசிரியர்களுடைய கடந்த கால வரலாறுகளையும் ஆசிரியர்கள் குடும்ப பின்னணிகளையும் புரிந்து கொள்ளாமல், அதனை விட மிக முக்கியமான விடயம், கிளிநொச்சி மாவட்டத்திலே பல பாடசாலைகளில் இன்னும் நிரப்பப்படாத வெற்றிடங்கள் இருக்கின்றது. அந்த வெற்றிடங்களை நிரப்பாமல் எங்களுடைய ஆசிரியர்களை வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்வதென்பது இந்த மாவட்டத்தினுடைய கல்வியை மேலும் பின்னோக்கி தள்ளுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அண்மையில் நேற்று முன்தினம் கூட எங்களுடைய நாட்டுடைய பிரதமர் ஒரு அறிக்கையினை விட்டிருக்கின்றார். இலங்கை நாட்டிலே 36,000த்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வெற்றிடம் இருக்கின்றது. வடமாகாணத்தில் 3000 வெற்றிடங்கள் இருப்பதாக அவர் புள்ளிவிவரத்திலே சொல்லியிருக்கின்றார். நாங்கள் கேட்கின்றோம், இந்த வெற்றிடங்களை நிரப்புங்கள். முதலில் இந்த வெற்றிடங்களை வெற்றிடங்களாக வைத்துக் கொண்டு இந்த ஆசிரியர்களை முன்னுக்கு பின்னுக்கு தள்ளி எங்களுடைய ஆசிரியர்களை நெருக்கடிகளுக்கு உள்ளாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இடத்திலே வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு நாங்கள் ஒரு விடயத்தினை நாங்கள் கூற விரும்புகின்றோம். இந்த முறைகேடாக நடத்தப்பட்ட இந்த சேவையின் தேவகருதி இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் பணிபுரிகின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பொது அமைப்புகளாக இணைந்து நாங்கள் இன்றைய நாளிலே இந்த கோரிக்கையினை முன்வைக்கின்றோம்.
உண்மையிலே பாருங்கள், முறையற்ற இடமாற்றத்தை இந்த வடக்கு மாகாண கல்வி அமைச்சு மேற்கொண்டிருக்கின்றது. இது ஒரு பொறிமுறைக்குள் செய்யப்பட்டதா என்றால் அவர்களிடம் பதில் இல்லை. இருப்பினும் எங்களுடைய ஆசிரியர்கள் இங்கு நாங்கள் குறிப்பிட்டது போன்று யுத்த காலத்திலே பணிபுரிந்திருக்கின்றார்கள். இன்று இவர்கள் 45 வயதும் 50 வயதுக்கும் இடப்பட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். ஏனென்றால் இவர்களை கொண்டு நாங்கள் இடமாற்றத்தை வேறு இடத்துக்கு அனுப்ப முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய மாவட்டத்திலே இன்னும் ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கின்றார்கள். நாங்கள் இதிலே பிரதேச வேறுபாட்டை கதைக்கவில்லை. இருப்பினும் யாழ்ப்பாணத்திலே இருந்து கூட எங்களுக்கு ஆசிரியர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறித்த நேரம் பாடசாலை விட்ட வேளையிலே அவர்கள் தங்களுடைய இல்லம் நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் பாடசாலையிலே இணை பாட விதான செயல்பாடு என்றது மிக முக்கியமானது. இதனை செய்யாவிட்டால் அந்த பிள்ளையை நாங்கள் இன்று இருக்கின்ற அசௌகரியமான சூழலிலே அவர்களை ஒரு நேர்த்தியான மாணவர்களாக இட்டு செல்ல முடியாது. அதற்காக எங்களுடைய மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் அந்த இணைப்பாட விதான செயல்பாடுகளை நேரங்காலம் பார்க்காது செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. இதனை ஏனைய திணைக்களங்களோ ஏனைய உத்தியோகத்தர்களோடு ஒப்பிட முடியாது. குறிப்பாக சொல்ல போனால் 1000 ஆசிரியருக்கு மேலாக கிளிநொச்சி மாவட்டத்தில் செயல்படுகின்றார்கள் என்றால் 82 பேரை மாத்திரம் எடுத்திருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் தகவல் உரிமை சட்டத்திலே போட்டால் அவர்களிடம் பதில் இல்லை. இது போன்ற மோசடியான இடமாற்றங்களை தான் இவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
ஆசிரியர் சங்கத்தின் மத்திய செயற்குழு உறுப்பினர். இன்று வடமாகாணத்திலே தன்னிச்சையாக எதேச்சி அதிகாரமாக நடத்தப்பட்ட ஆசிரியர் இடமாற்றத்துக்கு எதிராக இந்த கிளிநொச்சி வலயத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அரசியல் தலையீட்டினாலும், அதாவது எந்தவித சரியான தீர்மானங்களையும் எடுக்காமல் வடமாகாண கல்வி அமைச்சு இந்த இடமாற்றத்தை செய்திருக்கின்றது. இதனால் கிளிநொச்சி மாவட்டத்திலே 80க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுக்கு நன்றாக தெரியும், கிளிநொச்சி மாவட்டம் போர்க்காலத்திலே கல்வி சிதைவடைந்ததாக இருந்த மாவட்டம். அந்த மாவட்டத்தின் கல்வியை தற்போதுதான் ஓரளவு நல்ல நிலையிலே வருகின்ற போது அந்த மாவட்டத்தின் கல்வியை சிதைப்பதற்கு திட்டமிட்டு வடமாகாண கல்வி புலத்தில் உள்ள அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலையீடுகளின் ஊடாக இந்த இடமாற்றத்தின் ஊடாக பாடசாலை கல்வியை முற்றாக சிதைக்கின்ற நிலை ஏற்படும். அதாவது இந்த மாவட்டத்து ஆசிரியர்கள் இருக்கும்போது இணைப்பாட விதானங்கள் நல்ல முறையாக நடைபெறுவதால் மாணவர்கள் தரமான மாணவர்களை கிளிநொச்சி மாவட்டம் வெளியிடக்கூடியதாக இருந்திருக்கும்.